இன்பங்களை கலைந்து விடும் துண்டித்து விடும் மரணத்தை கொஞ்சம் லேசாவல்ல அதிகமாக நினைவு கொடுங்க சொல்லலாம் நான் தான் பத்தாவது ஆளாக சூழல்லாட்ட வந்தேன் அப்போ ஒரு சஹாபி அன்சாரி சஹாபி எழுந்து கேட்கிறார் யார சூழல்லா உலகத்தில் எல்லாருமே அவங்களை படித்தவங்க நாங்க தான் அறிவாளி நாங்க தான் நல்ல மூளை உள்ளவங்க என்று நினைச்சு கொண்டிருக்கிறாங்க உங்களோட பார்வையில ஆக சிறந்த புத்திசாலி தாரணம் கேட்டாங்க யாருநாள் மனிதர்களில் மிக சிறந்த புத்திசாலி யாரு மனிதர்களில் ரொம்ப ரொம்ப உறுதியானால் யாரு

அல்லாவுடைய நல்லடியார்களே ஆகவே அந்த மரணத்தை அதிகமாக நினைச்சு கொண்டே இருக்கணும் நினைச்சு பாருங்க கடைசி நிமிடம் கடைசி நிமிடம் பல வழிகள் நேரம் பிள்ளைகளை மலக்கூழி மவுக்கு முன்னால வந்து நின்றான் பார்க்கிற பார்வை கடைசி பார்வை பிள்ளைகளை பார்க்கிற கடைசி பார்வை வாழ்ந்த வீட்டை பார்க்கிற கடைசி பார்வை நண்பர்களுக்கு பிரியாவிடை கொடுக்கும் கடைசி நேரம் உலகத்தை விட்டு இந்த யாருக்குமே சாட்டு போக்குகள் சொல்லி தப்பேனானே அல்லாஹ் புறான்ல சொல்றான் நல்லவங்க சிரிக்கிற நேரமும் அதுதான் பாவம் செய்தவங்க ஒப்பாரி வைக்கிற நேரமும் அதுதான் நல்லவங்க சொல்றாங்க அவசரமா உசுரை எடுத்து எங்களை கொடு வைத்து இன்பமான இடத்துல வச்சிருங்க பாவங்கள்ல ஈடுபட்டவங்க நினைச்சு கொண்டு பாவம் செய்யல என்று ஒவ்வொரு பாவமும் யாது வருமா பதினஞ்சு வயசு பிறகு செஞ்ச ஒவ்வொரு பாவமும் கண்ணு முன்னுக்கு வரும் இதால பிடிப்பானா அதால பிடிப்பானா அங்க பிடிப்பானா இங்களை பிடிப்பானா செஞ்சு பண்ணாத அழிக்காத எல்லா பாவமும் கண்ணுக்கு முன்னுக்கு வந்து நிற்கும் அப்பதான் சொல்லுவாரே திரும்ப ஒரு சந்தர்ப்பம் திருப்பி செஞ்சு கொண்டு வாரே இவ்வளவு நாளும் சொன்னாங்க படல்ல தலக்கி இப்ப படுகா இவ்வளவு நாளும் ஓடினதெல்லாம் என்று விளங்குது கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை என்றுதான் நினைச்சோம் அது போலி என்று சொல்றவங்களை நிறுத்தம் இப்பதான் அழுக்கில நாட்டத்தில் இழுத்திருக்கிறோம் போலி ஒன்றுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம் என்று விளங்குனே உண்மை விளங்கின பிறகு திருப்பி திருப்பிய அப்ப எல்லருக்கும் விளங்கு களிமா சொன்னவருக்கும் உலகம் போலி என்று விளங்குமாம் விளங்குமா வழங்குமாக்கும் இயக்கின் வரும் காவிற்கும் எசையில் வரும் அவனும் துடிப்பான் அந்த நேரத்தில் களிமா சொல்ற மலக்குள்மோச கண்டபடுதும் சவுபாவுக்கும் பிரயோசனம் இல்ல கலிமாவுக்கும் பிரயோசனம் இல்ல அதுக்கு முந்தி வருவோம் அவள் செய்கிறேன் திருப்பி அனுப்பு வந்து கேட்பாரு அல்லா சொல்லா நடக்கவே நடக்காது நடக்கவே நடக்காது எதனால்தான் சல்லல்லாசனம் சொன்னாங்க நீங்க இப்ப செஞ்சு கொண்டிருக்கிற நல்ல அவளை வச்சி பெருமப்பட்டதானே பெருமப்பட்டதம் கடைசி நேரத்தை சந்தோஷப்படுறேன் இறுதி நேரம் ரொம்ப ஆபத்தானது ரொம்ப ஆபத்தானது ஆகவேதான் அபு அலி தக்கா பிரஹ்மஹு சொல்றாங்க யாரு பௌத்த அதிகமாக நினைத்து நினைத்தி வாழும் போது படிப்பில் எடுக்கலையோ இவங்களுக்கு சில சோதனைகள் வருமா முதலாவது சோதனை என்ன தெரியுமா துனியாவிட இன்பம் இருந்து கொண்டே இருக்கும் இரண்டாவது சோதனை அல்ல எவ்வளவு கொடுத்தாலும் போதாத என்ற நோய் வருமா அல்லாஹ் எவ்வளவு கொடுத்தாலும் போதா கொண்டு வருமாம் மூணாவது இவ்வாதத்துகள்ல இருக்கக்கூடிய இன்பம் குறைஞ்சி பேசிருக்கான்